சித்தர்கள் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றாங்க, மண்ணாகிய உடலை விண்ணாகிய உயிரில் நீங்க கலந்தீங்கன்னா மட்டும்தான் முக்தின்ட்டாங்க. இதுதான் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம முதல்ல இந்த உடலை எப்படி கொண்டு போய் உயிரில் கலக்கிறது அப்படின்றது இது உங்களுக்கு சிம்பிளா நான் விளக்குறேன். இதனால தான் நான் வந்து அடிப்படையாக சித்த மருத்துவம் நம்ம வந்து கற்றுக்கணும். இது ரொம்ப நம்மளுக்கு வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம வீட்டில் ஒரு கொத்தமல்லி இருக்குன்னு வைங்களேன், அதை எடுத்து நம்ம நல்லா அரைச்சி பிழிஞ்சு எடுக்கிறோம். ஒரு எக்ஸ்ட்ராக்ட் வருது, மேலே நமக்கு ஒரு சக்கை கிடைக்குது. இந்த எக்ஸ்ட்ராக்ட், இந்த சாறு தான் உயிர். இந்த சக்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உடல். இப்போ இந்த உடலையும் உயிரையும் மறுபடியும் நீங்கள் இணைக்கிறீங்க. அப்போ என்ன ஆகும்? ஒன்றோட ஒன்று மிக்ஸ் மிங் மிங்கிள் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஃபில்டர் பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் சாறு வெளியே வந்துடும், சக்கை தனியாக இருக்கும். இப்போ இந்த நிலையில் தான் நம்ம உடல் இருக்குது. இப்போ சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உடலை திருத்தி மாற்றி அமை அப்படின்றாங்க. அதுக்கு தான் இந்த காயக்கல்ப மருந்துகள் நமக்கு வந்து உதவுது. சரி, இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த புதினாவை அரைச்சி எடுத்த சக்கையை நீங்கள் எரிச்சிங்கன்னா சாம்பலாக மாறிடும். இந்த சாம்பல் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிறீங்க. இதுக்கு ஒரு நானூறு எம்எல் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி மூணு நாள் வச்சுட்டு அந்த தெளிவு நீர் மட்டும் நீங்கள் எடுத்து நீங்கள் ஹீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு சால்ட்டு கிடைக்கும். இப்போ அந்த உடலை வந்து நீங்கள் இங்கே மாற்றிட்டீங்க. அந்த சாம்பலாக இருந்த உடல் இங்கே உப்பாக மாறிடுச்சு. இப்போ இந்த உப்பை எடுத்து நீங்கள் அந்த சாறில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபில்டர் பண்ணீங்கன்னா இப்போ அந்த சூக்குமமாக மாற்றப்பட்ட உடல் அந்த உயிரோட கலந்துரும். உங்களால் பிரிக்கவே முடியாது. நீங்கள் ஃபில்டர் பண்ணீங்கன்னா கூட அந்த உப்பு வந்து தண்ணியில் அந்த சாறில் உயிரோட கலந்து வெளியே வருமே ஒழிய பிரிக்க முடியாத நிலைக்கு இது வந்து போயிடும். இதை தான் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உடலை வந்து மாற்றணுன்றாங்க.